ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உங்கள் நன்மை செய் பிரபு. இந்த கோவில் வந்துட்டு கடலூர் OT மாலுமியார்பேட்டையில் மாரியம்மன் கோயில், மிக சக்தி வாய்ந்த கோவில் இது. இந்த கோவிலில் என்ன சிறப்பு அப்படின்னா, என்னைக்கு இளநீ அபிஷேகம், 108 இளநீ அபிஷேகம் பண்ணாங்க. அதில் நானும் இளநீ வாங்கி கொடுத்தேன். என்னுடைய இளநீ தான் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. மிக சிறப்பு, நல்ல தரிசனம். தரிசனம் முடிஞ்சோன்னே அடுத்தது என்ன நடக்குதுன்னு பாருங்களேன். கால் அதாவது இது ஏதோ ஒரு மரம்னு சொல்லுவாங்க. இதை பார்க்கக்கூடிய தருவாய் எனக்கு கிடைச்சிது. அப்போ தான் இந்த ரீல்ஸ் எடுத்தேன். மிக சிறப்பு. இது கொடி மரம்னு சொல்லுவாங்க. ஆமாம், இது கொடி மரம்னு சொல்லுவாங்க. இதை பார்க்கக்கூடிய எனக்கு தருவாய் கிடைச்சிது. அப்புறம் ரீல்ஸ் எடுத்தேன். அது ரொம்ப சிறப்பாக பண்ணாங்க. மக்கள்லாம் ரொம்ப ஹாப்பி. ஒருத்தவங்க சாமியே வந்துடுச்சு. அவங்களும் ரொம்ப ஆன்மீகத்தில் ரொம்ப இதுவாக இருந்தாங்க. அதெல்லாம் மெய்சிலிருக்க வச்சுது. நான் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம். இந்த ஆண்டவரும் இந்த கடவுளும் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. என்னை சுற்றி இருக்கிற அனைவரும் நல்லா இருக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். மிக்க நன்றி, நன்றி, நன்றி.